நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றியுள்ள சோமேசர் முதுமொழி வெண்பா 16வது பதிப்பு. தலைப்பு பொறை உடைமை. பொறையுடைமை அப்படிங்கிறது காரணம் பற்றியாதல், மடமையானாதல், ஒருவனுக்கு தமக்கு மிகை செய்த வழி தாமும் அதனை அவன்கட்கு செய்யாது பொறுத்தலை உடையராதல், நெறியின் நீங்கிய செய்தாரையும் பொறுக்க வேண்டும் அப்படின்னு எடுத்து சொல்கிறது. ஒருத்தர் நமக்கு தீங்கு செஞ்சால் அதையே நம்ம திரும்பி அவருக்கு செய்யாமல் விட்டோம்னா, பொறுத்து ஆண்டோம்னா, செஞ்சவனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் இன்பம், ஆனால் பொறுத்தவனுக்கு உலகம் உள்ள வரைக்கும் புகழ் அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. VENBA பார்த்தோம்னா, ஒட்டலஞ்செய் தீமை கொராது நமரென்று உரைத்தார் சுட்டிய சீர் மெய்ப்பொருளார் சோமேசா முட்ட பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு போன்றும் துணையும் புகழ் அப்படின்னு சொல்கிறார். அதாவது மிகுதியாக தமக்கு தீங்கு செய்தவனை ஒரு நாளை இன்பம் உண்டாவது, அந்த ஒரு நாள் மட்டும் அவனுக்கு இன்பமேயாம். ஆனால் பொறுத்தாருக்கு உலகம் அழியும் அளவுக்கு புகழ் உண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. பெருஞ்சூட்டோடு கூடிய சிறப்புடைய மெய்ப்பொருள் நாயனார் தமது பகைவனான முத்தநாதன் செய்த தீங்கிற்கு வருந்தாது நமர் என்று உரைத்தார். அதாவது அவர் சிவவேடம் இதில் இருந்தனால அவர் நம்மவர் அப்படின்னு கூறினார். அதனால அவருடைய மெய்ப்பொருள் நாயனாருடைய புகழ் இன்றளவும் பாட பேசப்படுகிறது. இது நிறைய இடத்துல நமக்கு சொல்லி வருது. கருத்தாரீர் தம்மை கடிய செய்தாரை பொறுத்தாரீர் சேரல் புகழால் ஒருத்தாரின் வானோங்குயர்வரை வெற்ப பயமின்றே தானோன் றிட வரும் சால்பு அப்படின்னு பழமொழியில் வருது. விநாயக புராணத்தில் பார்த்தோம்னா, வெறுப்பு ஒருவன் காரணத்தால் மிக்க மடத்தால் புனையிலேயே பொறுப்பினுதவே பேரறமாம் புகழும் நிறையும் மிக வளரும் கருப்பொன்றறிய அறிவினருக்கு கருத்தின் மகிழ்ச்சி உளவாகும் ஒறுப்பின் வருவதொன்றில்லை அதனால் பொறுமையும் உயிர் துணையாம் அப்படின்னு சொல்கிறாரு. தமக்கு தீங்கு இழைத்தவனை உடனடியாக வருந்தினவர்க்கு தோன்றும் இன்பம் அவ்வொரு நாள் மட்டுமே நிலை பெறுவதாகும். ஆனால் அதனை பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் அளவுக்கு அந்த புகழ் இருக்கும் அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு, பெருஞ்சூட்டோடு கூடிய சிறப்புடைய மெய்ப்பொருள் நாயனார் தம் பகைவன் செய்த தீமைக்கு அவனை வருந்தாமல் சிவமேடம் இருந்ததுனால நம்மவர் அப்படின்னு சொன்னார். கதையை பார்த்தோம்னா, சேதி நாட்டில் திருக்கோவலூர் அப்படிங்கிற ஊரில் சிறப்பாக அரசாட்சி புரிந்து வந்தார் மெய்ப்பொருள் நாயனார். அவருடைய பெருமையும் புகழினையும் கண்டு மிக்க அழுக்காறு கொண்டான் முத்தநாதன் அப்படிங்கிற அரசன். அதனால நாயனாரை வெல்ல கருதி போர் தொடுத்தான். போரில் படுதோல்வி எய்தி ஓடினான். இவ்வாறு பலமுறை போர் தொடுத்தும் ஒவ்வொரு முறையும் தோல்வியுற்று அவமானம் அடைந்தான். ஆகையால் இனி நாயனாரை வீரத்தால் வெல்ல முடியாது அப்படின்னு நிச்சயம் பண்ணி வஞ்சனையால் தான் வீழ்த்தணும் அப்படின்னு கருதினான். நாயனார் சிவவேடமே மெய்ப்பொருள் அப்படின்னு தொழுது வாழ்ந்தவர். இந்த ஒழுக்கத்தை தனக்கு சாதகமாக்கி உடம்பெல்லாம் திருநீறு பூசிக்கொண்டான் முத்தநாதன். ஏடுகளை தாங்கி அதுக்குள்ள ஒரு வாளை மறைச்சி வச்சு இவ்வாறு சிவமேடத்தோட நாயனாருடைய அரண்மனைக்கு நுழைந்ததுனால பல வாயில்களை எளிதாக கடந்தான். இறுதியில அந்தப்புறம் அடைஞ்சான். அங்க வாயிற்காப்பானாகிய தத்தன் அவனை தடுத்தான். தான் ஞானோபதேசம் செய்ய வந்துள்ளதாகவும் அதனால நாயனாரை அவசியம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். அதனால தத்தன் அப்படிங்கிற அமைச்சர் அவரை அனுமதிச்சார். அரசி நாயனாரை எழுப்புனாங்க. மெய்ப்பொருள் நாயனார் வணங்கி போற்றினார். அரசியை வேறிடம் போக சொல்லிட்டு நாயனாரால் உயர்ந்த ஆசனத்தில் அமர்த்தப்பட்டான் முத்தநாதன். ஏட்டை அவிழ்ப்பது போல காட்டி மறைத்து வைத்திருந்த உடைவாளால் தான் நினைத்து வந்த கொடும் செயலை நிறைவேற்றினான். அப்போது காப்பானாகிய தத்தன் முத்தநாதனை தாக்க முற்பட்ட போது நாயனார் தரையில விழும் அளவில கூட இருந்த நிலையில தத்தனை தடுத்து, தத்தா, இவரை தண்டிக்கிறது ஆகாது, இவர் நம்மவர், ஏன்னா இவர் சிவவேடம் போட்டிருக்காரு, அதனால இவரை பத்திரமாக வெளியே சேர்த்துட்டு வா அப்படின்னு கூடவே அனுப்பி விட்டாரு.
இதனால் இன்றைக்கும் மெய்ப்பொருள் நாயனாருடைய பெருமை உலகெல்லாம் பேசப்படுது, பாடப்படுது. இதனால தான் முனிவர் சொல்கிறாரு, ஒட்டலஞ்செய் தீமை கொராது நமரென்று புரைத்தார் சுட்டிய சீர் மெய்ப்பொருளார் சோமேசா முட்ட ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு போன்றும் துணையும் புகழ் அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.